சேனல். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னைக்கான ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். இன்னைக்கான முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? Option A INSAT, option B Apple, option C Bhaskara, option D Aryabhata. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆரியபட்டா. இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். துக்காராம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் ஆவார்? துக்காராம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் ஆவார்? இந்த கேள்விக்கான options: option A Gujarat, option B Maharashtra, option C Karnataka, option D Andhra Pradesh. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். துக்காராம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் ஆவார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான தேர்ட் கொஸ்டின், வெற்றி துணை விக்டோரியா டவர் கட்டியவர் யார்? வெற்றி துணை விக்டோரியா டவரை கட்டியவர் யார்? Option A Rana Kumbha, option B Rana Sanga, option C Rani Jaisingh, option D Rana Pratap. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். வெற்றி துணை விக்டோரியா டவரை கட்டியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ராணா குங்கா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நாலாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? நான்காவது கேள்வி, இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ Arignar Anna, option B Rajaji, option C Kamarajar, option D Sardar Vallabhbhai Patel. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் option D Sardar Vallabhbhai Patel. Fifth question, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்க போறோம். ராம் சரிதமானஸ் என்ற நூலை எழுதியவர் யார்? ராம் சரிதமானஸ் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Tulsidasar, option B Valmiki, option C Kabir Dasar, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி மகாவீரர். ராம் சரித்தமானஸ் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான பதில் துளசிதாசர். ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்க போறோம். கல்வியில் பெரியவர் எனும் தொடர் யாரை குறிக்கிறது? கல்வியில் பெரியவர் என்னும் தொடர் யாரை குறிக்கிறது? Option A Tolkappiyar, option B Bharathiyar, option C Kambar, option D Veeramamunivar. கல்வியில் பெரியவர் எனும் தொடர் யாரை குறிக்கிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கம்பர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. முகலாய பேரரசின் கடைசி மன்னர் யார்? முகலாய பேரரசின் கடைசி மன்னர் யார்? Option A Jahangir, option B Sher Shah, option C Aurangzeb, option D Bahadur Shah Zafar. முகலாய பேரரசின் கடைசி மன்னர் யார்? சரியான பதில் பகதூர் ஷா ஜபார். எட்டாவது கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கீழ்கண்ட பகுதிகளில் ஆரியர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்தனர்? கீழ்கண்ட பகுதிகளில் ஆரியர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்தனர்? Option A Maharashtra, option B மத்திய இந்தியா, ஆப்ஷன் சி தென்னிந்தியா, ஆப்ஷன் டி கங்கை சமவெளி. கீழ்கண்ட பகுதிகளில் ஆரியர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்தனர்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி கங்கை சமவெளி.